18 சித்தர்கள்ங்கிறவங்க 18 பேர் இருக்கிறாங்க. ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். ஒரு காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 18 சித்தர்கள்னு வைக்கிறாங்க. அதில் ஆச்சரியப்படக்கூடிய தகவல் என்னன்னா, 18 பேரில் 9 பேர் பெண்கள் தான் எல்லா பட்டியல்லையும் இருக்கிறார்கள். மூல 18 சித்தர்கள்னா யாருன்னா, அண்ட பேரண்டங்கள்ல இருந்து இந்த மண்ணுலகத்திற்கு வந்தவர்கள் தான் இந்த மூல 18 சித்தர்கள். மண்ணுலகத்துக்குன்ட்டு ஒரு நிலையாக ஒரு 18 சித்தர் குழுவை அனுப்புவோம். அவங்க மண்ணுலகத்திலேயே தங்கி இருக்கட்டும், தங்கி இருந்து இந்த மண்ணுலகத்தை அழியாத்தன்மை பெறுறது, இம்மார்டாலிட்டிம்பாங்க, நிலை பேறு பெறுறதுக்கு மாற்றணுங்கிறதுக்காகத்தான் வராங்க. அப்படி வரக்கூடியவர்கள் தலைவராக அந்த 18 சித்தர் குழுவின் பீடாதிபதியாக தலைவராக வந்தவர் தான் ஆதிசிவனார். முதல் 18 சித்தர் பீடாதிபதியும் சிவபெருமான் தான். முதல் 18 சித்தர் மடாதிபதியும் சிவபெருமான் தான். அந்த தமிழ்ச்சங்கத்தின் தலைவரும் என்னை சிவமாக்கினான் உன்னை சிவமாக்குவான். சிவபெருமானோட நோக்கம் வந்து எல்லாரையுமே கடவுளாக்கணும், எல்லாரையுமே சிவ. அப்போ தான் இந்த பூமி நிலை பெறும். தஞ்சாவூர் போங்க, கருவறை இருக்கிற சிலையை பாருங்க. இந்த சிலையில் எப்படி அழகாக அவர் சிரிச்சுக்கிட்டு எப்படி இருக்காருன்னு பாருங்க. இவருடைய உருவ அமைப்பை பாருங்க. கரூருக்கு போங்க, பசுபதீஸ்வரர் கோயிலில் அவருக்கு சிலை வந்து உலோக சிலை தான் இருக்குது. அந்த சிலையில் இருக்கிற அமைப்பை பாருங்க. ரெண்டும் ஒன்றா இருக்குதா இல்லையான்னு பாருங்க. தரவுகளோடு கொடுக்க வேண்டியது நமது கடமை. அந்த தரவுகள் எல்லாமே எங்கள் கையில் இருக்குது. ஏன்னா நாங்கள் 18 சித்தர் மடம் பீடத்தை சேர்ந்தவர்கள்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா நம்மளுடைய மனம் அமைதி பெறணும் அப்படின்னா நம்ம கோவில்களுக்கு செல்வோம். அதுக்கு அடுத்தபடியாக சித்தர்களை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்கும். அப்படி 18 சித்தர்கள்னு சொல்லக்கூடிய இந்த 18 சித்தர்களை பத்தி நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் நமக்கு இருக்கும். இந்த நிகழ்ச்சியில அதை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் Siddhar Moongiladiyar. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
சித்தர்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய சித்தர்கள் இருக்காங்க. இந்த 18 சித்தர்கள்னு சொல்லக்கூடிய அந்த 18 சித்தர்கள், ஏன் இந்த 18 சித்தர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு?
நீங்களே அந்த துவக்கத்திலே சொல்லிட்டீங்க, 18 சித்தர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சிறப்பான முதன்மை இந்து மதத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க. நீங்கள் ஆனால் பாருங்கள், நீங்கள் எந்த வலைத்தளத்தை எடுத்து பாருங்கள், புத்தகங்கள் பல புத்தகங்கள் வந்துருக்கிறது, ஆயிரக்கணக்கில் வலைத்தளங்கள் இருக்குது 18 சித்தர்களை பற்றி. நீங்கள் ஒரு 4 வலைத்தளத்தில் எடுங்க, இல்லை 4 புத்தகங்களை எடுங்க, 4லையும் அந்த 18 பேர் என்னன்னு எடுத்து பாருங்க. ஒரே 18 எல்லாத்துலேயும் வரல. இப்போ மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 8-10 பேர் எல்லா பட்டியல்லையும் இடம்பெறுவார்கள்.
மாறி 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 தான் இருக்கும்.
ஆனால் நான் 5-6 பேர் மாறி மாறி வருவாங்க. இப்போ இந்து மதத்திலே அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட முதன்மையான இடம் இருக்குங்கிறத, அப்போ அந்த 18 பேருங்கிறதுல குழப்பமே இல்லாமல் தெளிவாக இருக்கணுமா வேண்டாமா? அப்போ ஏன் இந்த குழப்பம் வருதுன்ட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் என்றால், 18 சித்தர்கள்ங்கிறவங்க 18 பேர் இருக்கிறாங்க.
அவர்கள் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். ஒரு காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 18 சித்தர்கள்னு வைக்கிறாங்க. முதல்ல இருக்கிற 18 சித்தர்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் 18 சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு குழுவிலையும் சரியாக 18 பேர்கள் இருக்கிறார்கள். மூல 18 சித்தர்கள் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் 18 பேர் தான் வராங்க. ஆதி 18 சித்தர்கள் இருக்கிறாங்க, அனாதி 18 சித்தர்கள் இருக்கிறாங்க, இப்படி இடைக்கால 18 சித்தர்கள், மீதி 18 சித்தர்கள், இப்படி பல குழுக்கள் சித்தர்களுடைய இலக்கியங்களில் பேசப்படுகின்றன. எல்லா குழுக்கள்லேயும் சரியாக 18 எண்ணிக்கைகள் தான் இருக்கின்றன. இதில் இன்னும் சொல்ல போனால் அதில் ஆச்சரியப்படக்கூடிய தகவல் என்னென்னா, 18 பேரில் 9 பேர் பெண்கள் தான் எல்லா பட்டியல்லையும் இருக்கிறார்கள். இப்போ நம்ம மூல 18 சித்தர்களை முதல்ல பார்ப்போம். மூல 18 சித்தர்கள்னா யாருன்னா, அண்ட பேரண்டங்கள்லேருந்து இந்த மண்ணுலகத்திற்கு வந்தவர்கள் தான் இந்த மூல 18 சித்தர்கள். இவங்க எதற்காக வருகிறார்கள் என்றால், உயிரினங்கள் பயிரினங்கள் எல்லாம் தோன்றிவிட்டன, அதிலிருந்து மனிதனும் தோன்றிவிட்டான். இந்த மூல 18 சித்தர்கள் வந்து அண்ட பேரண்டங்கள்லேருந்து முதல் முதல்ல அப்போ தான் வரல. இந்த நெருப்பு கோளமாக இருந்த காலத்தில் இருந்தே பனிக்கோளம் நீர்க்கோளமாகி உயிர் பயிரினங்கள் முதல் முதல்ல நீரில் தான் உருவாச்சு. இது ஒவ்வொன்றையும் அடிப்படையாக ஆராய்ச்சி செய்து கொண்டே வருகிறார்கள். அப்புறம் மனிதர்கள் தோன்றின பிறகுதான் இந்த அப்போ உள்ள மனிதர்களுக்கு சித்தர்கள் என்ன எழுதுறாங்கன்னா, மணீசர்கள் அப்படின்ட்டு 3 சுழி நானா, மண் கூட்டல் ஈசன், மண்ணின் தலைவனாக இருக்கிறான். ஏன்னா விலங்குகள்லேருந்து அப்போ தான் உருவாகி இருக்கிறான், விலங்குகளை பார்த்தே வாழ்கிறான். அந்த வெறி நிலை, மனம் வந்து இன்னும் பக்குவப்படவில்லை, வெறி நிலையிலேயே இருந்து கொண்டு இருக்கிறதுனால மண் கூட்டல் ஈசன், மண்ணின் தலைவன் பேர் வைக்கிறாங்க. அப்படி மண்ணின் தலைவனாக விலங்குகளோடு விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த மணீசனை மனம் படைத்த மனிதனாக, மனத்தை ஆளக்கூடிய மனிதனாக, மனம் கூட்டல் மனம் ரெண்டு சொல்லி நானா போட்டீங்கன்னா மனம் கூட்டல் ஈசன், மனத்தின் தலைவனாக மாற்றுவதற்காகத்தான் இந்த மூலப்பதினெண் சித்தர்கள் வர்றாங்க. அதுக்கு முன்னாலே அனாதி 18 சித்தர்கள் பல பேர் வராங்க. அவர்களெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா வாராங்க, இங்கே தங்குறாங்க, கருத்துக்களை சொல்கிறார்கள், மக்களை மாற்றுகிறார்கள். திருப்பி அவங்க அண்ட பேரண்ட போயிடுறாங்க. இங்கே இருக்கும்போது அவங்க இருக்கும்போது ஒழுங்காக இருக்கிறாங்க. கொஞ்ச காலத்தில் திருப்பியும் மண்ணின் ஈசனாக தலை போட்டி பொறாமை சண்டை. அங்கே இயற்கை வளங்கள் ஏராளமாக இருக்கின்றன. இருந்தால் கூட நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணுங்கிற எண்ணம், என்னுடைய தலைவனை தான் எல்லாரும் தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டுங்கிற எண்ணம். இதனால் அவங்கள்ட்ட போட்டி பொறாமை வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ தான் முடிவெடுக்கிறார்கள், இந்த மண்ணுலகத்துக்குன்ட்டு ஒரு நிலையாக ஒரு 18 சித்தர் குழுவை அனுப்புவோம், அவங்க மண்ணுலகத்திலேயே தங்கி இருக்கட்டும், தங்கி இருந்து இந்த மண்ணுலகத்தை அழியாத்தன்மை பெறுறது, இம்மார்டாலிட்டிம்பாங்க, நிலை பேறு பெறுறதுக்கு மாற்றணுங்கிறதுக்காகத்தான் வராங்க.
அப்படி வரக்கூடியவர்கள் தலைவராக அந்த 18 சித்தர் குழுவின் பீடாதிபதியாக தலைவராக வந்தவர் தான் ஆதிசிவனார். அவர் தான் அந்த ஆதிசிவனார் தான் நமக்கு இந்து மதத்தை கற்றுக் கொடுக்கிறார், இந்து வேதத்தை கொடுக்கிறார், எல்லாத்தையும் கொடுக்கிறார். தலைவர் தான் ஆதிசிவனார். அந்த குழுவில் வந்தவர் தான் திருமால், அந்த குழுவில் வந்தவர் தான் பிரம்மன், அந்த குழுவில் வந்தவர் தான் இந்திரன். இப்படி பல கடவுளர்களும் அதிலிருந்து வந்தவர் தான் மூல 18 சித்தர்கள். இப்போ இந்த மூல 18 சித்தர்கள் இங்கே வந்த உடனே அப்போ இருந்த நிலப்பரப்பு வந்து இப்போ இருக்கிற இந்த இந்தியாவோ இந்த உலகமோ இல்லை, அப்போ lemuria அப்படின்ட்டு ஒரே கண்டமாக ஒரே தீவாகத்தான் இருக்கிறது. அதோட வடக்கு எல்லை இந்த நம்ம திருப்பதி மலை, வேங்கடமலை இருக்குல்ல, அதான் இருக்குது. கீழே தென்துருவம் வரைக்கும், ஏறத்தாழ தென்துருவம் வரைக்கும் பரவி இருக்கிறது ஒரே நிலப்பரப்பு. அதை தாண்டி மற்ற எல்லாமே கடலாக, முழுக்க முழுக்க கடலாகத்தான் இருக்கிறது. இந்த நிலப்பரப்பில் தென் துருவ பகுதியை ஒட்டிய தென் இமயமலைன்ட்டு அங்கே இருக்குது. அந்த இமயமலை அடிவாரத்தில் தான் அவங்க வந்து இறங்குறாங்க. இறங்கி என்ன செய்கிறார்கள் என்றால் பதினெண் சித்தர் மடம் அப்படின்ட்டு தான் அவர் உருவாக்குகிறார். பதினெண் சித்தர் மடத்தை உருவாக்கி மக்களுக்கு இந்து வேதத்தை கற்றுக் கொடுக்கிறார். அவரே தான் பதினெண் சித்தர் பீடத்தை உருவாக்கி இந்து மதத்தை கொடுக்கிறார். நம்மகிட்ட நம்ம இந்து மதத்துக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட புத்தகம் இல்லை, வேதம் இல்லை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் பதினெண் சித்தர் மடம் இங்கே பார்த்தீங்கன்னா பதினெண் சித்தர் மடம் பீடத்திலிருந்து தான் நாங்கள் இந்து வேத மரபு இயக்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அரசு பதிவும் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த பதினெண் சித்தர் எங்ககிட்ட தான் இருக்குது. இருக்கு வேதம் முழுக்க முழுக்க ஆதிசிவனாரால் தமிழ் மொழியில் வழங்கப்பட்ட வேதமும் நம்ம மக்களுக்கு அச்சு போட்டு வழங்கி வச்சிருக்கிறோம். அதன் அடிப்படையில் ஏராளமான மந்திரங்கள், திருமணம்லேருந்து இல்ல சடங்குகள்லேருந்து கோயில் குடமுழுக்கு வரைக்கும் கோயில் பூசைகள் எல்லாத்துக்குமே மந்திரங்களை பதினெண் சித்தர் மடம் பீடத்திலிருந்து இன்றைய குருதேவர் அரசயோகி கருவூரார் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கார். இப்போ எல்லாமே ஆதிசிவனார் வழங்குறது தான். முதல் பீடாதிபதி அவர் தான். பதினெண் சித்தர் மடத்தை உருவாக்கிறார், இந்து வேதத்தை கற்றுக் கொடுக்கிறார். வேதம்னா என்ன? எழுதப்பட்டது, லிட்ரேச்சர், அது வேதம். மதம்னா என்ன? வேதத்தின் செயல்பாடு. ஒரு கோயில் எப்படி கட்டணும், எந்த இடத்த பார்த்து கட்டணும், எந்த திசையை பார்க்கணும், எவ்வளோ உயரத்தில் இருக்கணும், கருவறை எப்படி இருக்கணும், மூலவர் எப்படி இருக்கணும், எந்த இடத்துல கருவறை இருக்கணும், எங்கே இடத்துல பலிபீடம் இருக்கணும், எவ்வளோ உயரத்தில் அந்த நந்தி சிலைகள்லாம் இருக்கணும், எவ்வளோ உயரத்தில் கொடைமரம் இருக்கணும், இதெல்லாம் ஏட்டில் எழுதி வச்சா அது வேதம். அதை செயல்படுத்தினா மதம். இந்து வேதத்தை இந்து மதத்தையும் வணங்குறவர் நமது ஆதிசிவனார் தான். அதனால தான் இந்து வேதத்தின் முழு முதற் கடவுளாக அவரை போற்றி கொண்டாடுகிறோம். அப்படி கொடுத்துட்டு அவரே தான் தமிழ் சங்கத்தையும் உருவாக்குகிறார். முதல் 18 சித்தர் பீடாதிபதியும் சிவபெருமான் தான், முதல் 18 சித்தர் மடாதிபதியும் சிவபெருமான் தான், அந்த தமிழ்ச் சங்கத்தின் தலைவரும் சிவபெருமான் தான். அவரே தான் பாண்டிய மன்னன். அரசாங்கம் வேணும் இல்லையா, அதனால தான் இவங்க ரொம்ப அடிச்சு அடிச்சுட்டு சண்டை போடுறாங்கன்ட்டு அரசியல் அமைப்பையும் ஒரு அரசாங்கத்தையும் பாண்டிய மன்னனாக உருவாக்கி, பாண்டிய அரச பரம்பரையை உருவாக்கி முதல் பாண்டிய மன்னனாகவும் அவர் தான் இருக்கிறார். இதிலிருந்து ஆரம்பித்தது தான் நம்மளுடைய தமிழர்களின் வரலாறு.
இந்த சித்தர்களை பத்தி பேசும்போது முதல் சித்தர் வந்து சிவபெருமான் அப்படின்னு எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆதிசிவனார்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இதுக்கு ஏதாவது சான்றுகள் இருக்கா?
அதாவதுங்க, இந்த மொத்த வரலாறுக்குமே சான்று நம்ம தாயுமானவர் பாடல்களில் இருக்குது. தாயுமானவர் என்ன சொல்கிறார் பாருங்க, என்று நீ அன்று நான். உலகத்திலே எந்த மொழிக்காரனோ எந்த இனத்துக்காரனோ எந்த நாட்டுக்காரனோ கடவுளை பார்த்து என்னைக்கு நீ இந்த உலகத்தில் இருந்தியோ அன்னைக்கு நானும் இருந்தேன் அப்படிங்கிற சொல்கிற ஒரு துணிச்சலோ ஒரு வரலாறோ எங்கேயுமே இருக்காது. கடவுள் உலகத்தை படைப்பார், பிறகு கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு போர் அடிச்சிடும், போர் அடித்த பிறகு மனுஷனை படைப்பார், இதை படைப்பார். இதுதான் எல்லா மதங்களும் சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் என்று நீ அன்று நான், என்னைக்கு நீ இந்த உலகத்துக்கு வந்தியோ அன்னைக்கு நானும் இருக்கிறேன். இதை சொல்லக்கூடிய தரமும் திறமும் வீரமும் தமிழர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஏன்னா அந்த இளமுரியா கண்டத்தில் இருந்தவங்க எல்லாருக்குமே சிவபெருமான் தான் தமிழை கற்றுக் கொடுக்கிறார். அவர் வந்த பிறகு தான் தமிழர் இருக்குது. அப்போ அதனால தான் தமிழர்கள் எல்லாருமே சொல்ல முடியும், என்று நீ அன்று தான். நான் மனுஷர்களாக தோன்றிவிட்டேன், நான் தோன்ற பிறகு தான் நீ வந்த. ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்தில் இருக்கிறோம். சரி, அப்போ ஒரே காலகட்டத்தில் இருக்கிறதுனால சிவபெருமானும் நானும் ஒன்றா. தாயுமானவர் அப்படி சொல்ற, அப்படி இல்லை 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 இல்லை. அவர் என்ன சொல்றாரு, யாதேனும் அறியா வெறும் துரும்பானேன். எனக்கு நம்ம ரெண்டு பேரும் என்று என்னைக்கு நீ இருந்தியோ அன்னைக்கு நானும் இருக்கிறேன். ஆனால் எனக்கு நீ எல்லாம் தெரிந்த கடவுளாக இருந்தாய், நான் வந்து ஒன்றுமே தெரியாதவனாக அப்போ இருந்தேன். எனினும் கைவிடுதல் நீதியோ? எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறதுக்காக கைவிடுதல் நீதி இல்லை, நீ தான் காப்பாற்றணும். ஏன் காப்பாற்றணும் என்றால் தொண்டரோடு கூட்டு கண்டாய். அதையும் அதே பாடலில் தான் சொல்கிறார். யாதேனும் வெறும் அறியா வெறும் துரும்பானேன் தொண்டரோடு கூட்டு கண்டாய். என்ன கூட்டு கண்டாய்னா, அந்த தமிழ் சங்கத்தை ஆரம்பிக்கிறார், 18 சித்தர் மடம் பீடத்தை ஆரம்பிக்கிறார் இல்லையா. ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அதாவது அந்த இமயமலையிலிருந்து இந்து, கங்கை, யமுனைன்னு 3 ஆறுகள் அந்த தென்னிமயமலையிலிருந்து இறங்கி வருது. அந்த ஆறுகள் சேர்ற இடத்துல ஒரு முக்கோண தீவு மாதிரி இருக்குது. அந்த தீவில் தான் 18 சித்தர் மடத்தை உருவாக்கிறார், பீடத்தை உருவாக்கிறார், தமிழ் சங்கத்தை உருவாக்கிறார், பாண்டிய அரண்மனையும் வைக்கிறார். அங்கே தான் மருதமர காடுகள் இருந்ததுனால அதை மதுரைன்னு அறிவித்து மதுரையில் தான் அவர் முதல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு பகுதியில் இவர் தமிழர்களுக்கு இதெல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு அந்த lemuria கண்டத்தில் இருந்துச்சு இல்லையா, அந்த பகுதிகளை 48 பகுதிகளாக பிரித்து அந்த 48க்கும் நீ போய் நீங்கள் போய் சொல்லிக் கொடுங்கள். அப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிறவங்களுக்கு சிவபெருமானே நேரடியாக சொல்லிக் கொடுத்து விடுகிறார். இந்து மதத்தை கொடுக்கிறார், இந்து வேதத்தை கற்றுக் கொடுக்கிறார், தமிழ் மொழியை கற்றுக் கொடுக்கிறார், ஆட்சி அமைப்பு கொடுக்கிறார். மற்ற பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் போய் சொல்லிக் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். இந்த 48 ஏன் பிரிச்சார்னா, இந்த மண்ணுலகத்துக்குரிய விண்மீன்கள் 22, 12 ராசிகள், 9 கோள்கள். இதை கூட்டினீங்கன்னா 48 வரும். அதுதான் உண்மையில் ஒரு மண்டலம்னா மருந்து சாப்பிடணும்னா உண்மையில் 48 சாப்பிடணும். இப்போ அது 40 கூட மாற்றி வச்சுட்டாங்க. உண்மையில் 40, இதான் 48. இந்த 48 கூட்டல் அவர் ஒன்று முதல்ல ஆரம்பித்தார் இல்லையா, அந்த ஒன்றையும் சேர்த்து மொத்தம் 49 நாடுகள் இருந்தன. இந்த 48 பிரிவாக பிரிக்கிறார். அது கூட ஏற்கனவே அவர் வச்சது ஒன்று இருந்துச்சுல்ல, 49. நம்ம சங்க இலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா அந்த நாடுகள், அந்த பண்டைய கால நாடுகளை சொல்லும்போது சரியாக 49 நாடுகள் சொல்லப்படுகின்றன. ஏழு தங்க நாடு, ஏழு பனை நாடு இப்படின்ட்டு அதுக்கு பேரெல்லாம் சொல்லி வச்சுருக்கிறாங்க. 49 நாடுகள் இருக்காங்க. இதுதான் நம்மளுடைய இப்படி கொடுத்தது தான் சிவபெருமான் நமக்கு அருள் வழங்கி இருக்கிறார். இந்து வேதத்தை வந்து இதுதான் 15 சித்தர் மடம் பீடம். அப்படியே அடுத்த அவருக்கு பிறகு வந்து முருகப்பெருமானுக்கு தான் இளவரசு பட்டம் கட்டுகிறார்கள். முருகப்பெருமான் என்ன சொல்லிடுறாரு, நான் வாரிசு, எனக்கு நான் இருக்க விரும்பலை. ஏன்னா மண்ணுலகத்திற்கும் விண்ணுலகத்திற்கும் மண்ணுலகத்தை சேர்ந்த பார்வதியை தான் அவர் திருமணம் புரிகிறார். அந்த திருமணம் புரிந்து நான் இந்த மண்ணுலகத்தின் ஒரே முதல் தேவகுமாரனாக நான் இருந்து இந்த மண்ணுலகம் முழுவதும் அருளாட்சி நடைபெறுவதற்கு என்றென்றும் பாதுகாப்பாக நான் இருப்பேன், எனக்கு குழந்தைகள் வேண்டான்ட்டு படை வீடுகளில் நிறைந்திருந்தார். அப்போ அடுத்த பீடாதிபதி யாருன்ட்டு வரும்போது அதிலே தான் வர்றாரு. அந்த கருவூரார்ங்கிறவர் வர்றாங்க. அந்த சித்தர் கருவூரார் இருக்கிறார் இல்லையா, அந்த கருவூரார் பரம்பரைக்கு 18 சித்தர் பீடாதிபதிகள்.
கருவூரார் தஞ்சை பெரிய கோவில்ல
அந்த பீடாதிபதியாக அனாதி கருவூரார்ங்கிறவர் பொறுப்பேற்கிறார். ஆதிசிவனார் தான் அவருக்கு பட்டம் கட்டி வைக்கிறார். அப்போவே ஆதிசிவனார் ஒரு நியதியை உருவாக்குகிறார்கள். இன்னும் 48 கருவூரார்கள் தோன்றுவார்கள், 48 பீடாதிபதிகள் தோன்றுவார்கள். அந்த 48 பீடாதிபதிகள் வந்து 48 லட்சம் வருடங்கள்ங்கிறதும் அவரே தான் கணக்கு கொடுத்துறாரு. இதுக்குள்ள மண்ணுலகத்தவர்களும் விண்ணுலகத்தவர்களும் இணைந்து இந்த மண்ணுலகத்தை அழியாமல் காப்பாற்ற வேண்டும். அழியாமல் எப்படி காப்பாற்ற முடியும்? எல்லாமே கடவுளாயிரணும். இதுதான் எல்லாமே கடவுளானா செடி கொடி புழு பூச்சி பாம்பு தேள் எல்லாமே கடவுள் நிலையை அடைந்து விட்டது என்றால் அப்போ இந்த கடவுளுக்கு அழிவு கிடையாது, கடவுள் நிலை பெற்ற இந்த பொருட்களுக்கு அழிவு கிடையாது, இந்த மண்ணுலகம் நிலைபேறு பெற்றுவிடும். அதனால தான் இந்து மதத்தில் மட்டும்தான் மனிதன் கடவுளாகலாம். குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடவுளை நம்ம பரம்பரையில் பிறந்தவர் கடவுளாயிருக்கார். அப்படி ஒரு எல்லா மனிதருக்கும் ஒரு குலதெய்வம் ஒன்று இருக்குது. அதை மறந்துருக்கலாம், விட்டுருக்கலாம், இப்போ தேடிக்கிட்டு இருக்க கூட இருக்கலாம். ஆனால் குலதெய்வம் அப்போ நம்ம பரம்பரை 7 பரம்பரைக்குள்ள ஒருத்தன் கட்டாயமாக கடவுளாக இருக்கிறான். அப்போ இன்னும் திருமூலர், சிவவாக்கியார் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, என்னை சிவமாக்கினான் உன்னை சிவமாக்குவான். சிவபெருமானோட நோக்கம் வந்து எல்லாரையுமே கடவுளாக்கணும், எல்லாரையுமே சிவ. அப்போ தான் இந்த பூமி நிலை பெறும். இதுக்குண்டானதை பீடாதிபதிகள் வரிசையாக கருவூராரில் பீடாதிபதிகள் தோன்றுகிறார்கள். இப்போ நமக்கு இந்த வரலாற்றையும் மந்திரங்களையும் எந்தெந்த திருமணம் சடங்கு, வாழ்வியல் சடங்குகள், குடும்ப சடங்குகள், அதில் இருந்து கோவிலில் பூசை செய்கிறது, அடுத்து குடமுழுக்கு வரைக்கும் எல்லாவற்றையும் செய்வதற்கான மந்திரங்கள் எல்லாத்தையும் வழங்கியவர் 12வது 18 சித்தர் பீடாதிபதி அரசயோகி கருவூரார். 12வது. இந்த உலகம் தோன்றி 43,73,122 ஆண்டுகள் ஆகிறது. காலக்கணக்கீடு எங்கேட்ட தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் தான் 18 சித்தர் மடம் பீடத்தின் வாரிசுகளாக இருக்கிறோம்.
அடுத்தடுத்து நான் உங்ககிட்ட சான்று கேட்கிறேன்.
கரெக்டாக கேளு கேளு கேளு. இது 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 பாருங்க. இங்கே இப்போவே சான்றுகள் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் கேளுங்க. நம்ம இப்போ அந்த காலத்தில் நமக்கு இந்த இமயமலை, இப்போ இருக்கிற வட இமயமலை இருக்கிறதுக்கா அதுக்கு தண்ணிக்குள்ளே தான் இருந்துச்சு. அதுக்கு சான்று வேணும்னா இப்பவும் பெரிய பெரிய திமிங்கலங்கள், கடல்வாழ் திமிங்கலங்கள் பனிமலைக்குள்ள உச்சியில் அதோட ஃபாசில்லாம் இருக்குது, படிமங்கள் இருக்கின்றன. எப்படி ஒரு பனிமலைக்கு மேலே ஒரு திமிங்கலத்தை கொண்டு போய் யார் போட்டு வச்சிருக்கா? கடலுக்குள்ளே இருந்துச்சு, கடல்ல இருந்து வெளியே வர்றது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இளமுறையாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டே வருது. ஒவ்வொரு யுகம் முடியும், 3 யுகங்கள் முடிந்திருக்கின்றன. 3 யுகங்கள் அழிய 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 ஒவ்வொரு அழிந்து கொண்டே இருக்குது. 1/3 1/3 1/3 அழிந்துக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த இமயமலை மேலே வருது. அப்போ அதுக்கு ஒரு மலை வந்த உடனே இந்த மலைக்கும் பேர் அந்த பழைய பேரே தான் வைக்கிறாங்க. அங்கே யமுனை, இந்து, கங்கை, பிரம்மபுத்திரன், இந்த அது சிந்து நதி இல்லை, இந்து நதி தான், இந்து நதி தான். அது கங்கை இதே பேரை தான் அங்கேயே வைக்கிறாங்க. இங்கே ஒரு மதுரை இருந்த மாதிரி அங்கேயும் ஒரு மதுரையை வச்சுட்டாங்க. வட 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 மதுரான்ட்டு வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறதே தான் அப்படியே அங்கே கொண்டு போகிறாங்க, வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊர் பெயரை பார்த்தீங்கன்னாலே நமக்கு தெரிஞ்சிடும். இமயமலை ஒரு காலத்தில் தண்ணிக்குள்ளே இருந்துச்சுங்கிறதா. இது அதாவது அருளுலகத்தின் பிறப்பிடமே தமிழகம் தாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா, நீங்கள் வயசு, மலையோட வயசு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கிற புதிய மலை அந்த இமயமலையோட பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. அப்போ பழமையான இடத்துல தானே முதல்ல மனிதன் தோன்றி இருக்க முடியும். எல்லாமே கடவுள் தோன்றி, கடவுள் வந்து அருள் புரிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் பழமையானது தான். இது எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கொண்டோம் என்றால் அந்த வரலாறுகளை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்தாற் போல் இந்த 12வது பீடாதிபதி சொன்னீங்க, இந்த இவருக்கு முந்தி இருந்தது அரசவை கருவூரார் அவர்களுக்கு முன்னாடி இருந்தவர் ராஜராஜ சோழனாக அவருடைய குருவாக இருந்தவர் சித்தர் கருவூரார். இப்பவும் தஞ்சை பெரிய கோயிலில் அவருக்கு கருவறை இருக்கிறது. காவிரி ஆற்றங்கரை கருவூரார் அவர்கள்ங்கிறது அவருடைய பெயர். அதுக்கு முன்னாடி 10வது பீடாதிபதி வந்து கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் இருக்குது இல்லையா, அந்த கோயிலில் இருக்கிற அவருக்கு தனி சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கிறது, கருவறை இருக்கிறது. அவர் வந்து ராஜராஜ சோழன் காலத்திற்கு முன்னால் பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு அரச குருவா பாண்டிய அம்சம். இவர் வந்து சோழ பரம்பரையை உருவாக்கினவர், காவிரி ஆற்றங்கரை கருவூரார் தஞ்சாவூரில் நிலை பெற்றிருக்கிறார். அதே மாதிரி பாண்டிய மன்னனோட குருவாக இருக்கிறவர் அங்கே இந்த நம்ம கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் அவருக்கு சன்னதி இருக்குது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்று தான் ஒன்று தான்பாங்க, பெயர் ஒன்று இல்லை. நீங்கள் இதுக்கு என்ன ஆதாரம்? ரொம்ப ஒன்றும் யோசிக்கவே வேண்டாங்க, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. நீங்கள் தஞ்சாவூர் போங்க, கருவறை இருக்கிற சிலையை பாருங்கள். இந்த சிலையில் எப்படி அழகாக அவர் சிரிச்சுக்கிட்டு எப்படி இருக்காருன்னு பாருங்கள். இவருடைய உருவ அமைப்பை பாருங்கள். கரூருக்கு போங்க, பசுபதீஸ்வரர் கோயிலில் அவருக்கு சிலை வந்து உலோக சிலை தான் இருக்குது. அந்த சிலையில் இருக்கிற அமைப்பை பாருங்கள். ரெண்டும் ஒன்றா இருக்குதா இல்லையான்னு பாருங்கள். அதாவது அந்த அந்த முகவெட்டு, இப்போ சிவலிங்கம்ங்கிறது அடிப்படையில் எல்லாம் ஒன்று போல தான் இருக்கும். ஆனால் இது வந்து வேறுபாடு இருக்குது. இதை வச்சே நம்ம வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்தவர்கள்ங்கிறது நமக்கு தெரியாகுது. இதுதான் 18 சித்தர் பீடம். இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து இங்கே வழி வழியாக மக்களுக்கு இது சென்று சேரணுங்கிறதுனால தான் 18 சித்தர் பீடம் மடங்கிறது அது வந்து மடாதிபதி குருதேவர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு அரசாங்கத்துக்கு நமக்கு ஒரு பதிவு வேணும், முறையாக செயல்படணுங்கிறதுனால குருதேவர் அவர்கள் காலத்திலேயே 1980களிலே இந்து மறுமலர்ச்சி இயக்கம்னு பதிவு பண்ணி வச்சுருந்தாங்க. அதற்கு பிறகு என்னாச்சா, குருதேவர் வந்து சமாதி நிலையை அடையும் போது எங்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்துங்கிறது வந்து ஒரு ஃபெனட்டிசம்னு சொல்லிடுவாங்க, அப்போ வேதத்தை சேர்த்துக்கிடுங்க, இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம்னு வச்சுக்கிடுங்க, நீங்கள் பதிவு பண்ணி செயல்படுங்கன்னு சொன்னதுக்கிணங்க இந்த பதிவு பண்ணி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாமே ஆதிசிவனாரால் அருளப்பட்டு பீடாதிபதிகளால் தொடர்ந்து வழங்கப்பட்டு குருதேவர் 12 எல்லாமே ஏட்டில் வழங்கியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சது எல்லாமே என்னோட வச்சுக்கிட்டோம், எல்லாம் எங்கிட்ட கற்றுக்கிட்டல, எல்லாமே புத்தகங்களாக அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறோம்.
ஆராய்ச்சிகள், தரவுகள் இருக்கு.
இன்னும் ஏராளமானது அச்சிட்டு வெளியிட வேண்டியதும் இருக்கிறது. டிசம்பர் 14, 15 கோவை பேரூரில் ஒரு மாநாடு வச்சிருக்கிறோம், தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாடு. எல்லாமே நான் சொன்ன மாதிரி தமிழில் தான் இருக்குது. நீங்கள் சொன்னதில் ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருது, ஒவ்வொன்றும் ஆதாரம், ஒன்றொன்றுக்கும் நம்ம ஆதாரம் விளக்கமாக பார்ப்போம்.
தரவுகள் இருக்கும்போது மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை அதிகமா இருக்கும்.
உண்மை, அது தரவுகளோடு கொடுக்க வேண்டியது நமது கடமை. ஏன்னா அப்போ தான், ஏன்னா அந்த தரவுகள் எல்லாமே எங்கள் கையில் இருக்குது. ஏன்னா நாங்கள் 18 சித்தர் மடம் பீடத்தை சேர்ந்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்துங்கிறதே தமிழ் சொல் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதையும் நம்ம விரிவாக தொடர்ந்து பார்ப்போம், தொடர்ந்து சந்திப்போம்.
சித்தர்களுடைய பயணம் அப்படிங்கிறது என்னைக்குமே தீராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சித்தர்கள் வழிபாடு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகள்ல ஒவ்வொரு சித்தரை பத்தி நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு ஐயா. ஸோ இந்த நிகழ்ச்சியில 18 சித்தர்களினுடைய சிறப்புகள் என்ன, ஆதிசிவனாரை தொடங்கி கருவூராரை பத்தின அந்த பாண்டிய நாட்டுக்கும் சரி சோழ நாட்டுக்கும் சரி இதுல இருக்கக்கூடிய வேறுபாடு அந்த கருவூராருக்கு இருக்கிறதெல்லாம் நீங்க சொன்னீங்க. மிக்க நன்றி.
வணக்கம். இறை தேடி அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.